நான் பாம்பேக்கு போனேன், பணம் சம்பாதிக்க தான் போனேன்.
ஆ.
இது வரைக்கும் நான் பொய்யே சொல்லாத நான், உண்மையே பேசின நான் பாம்பேல ஒரு திருடனாக நான் மாறினேன். என் பணத்தை சம்பாதிக்கணுங்கிற ஒரே ஒன்றுக்காக நான் இருந்த கடையில் நான் ஒரு திருடனாக நான் மாறினேன். பணத்தை சம்பாதிச்சேன். அப்போ ஒரு நாள் உட்கார்ந்து நான் யோசித்தேன். எப்போதும் சொல்லுவாங்க, திருடன் என்றைக்காவது மாட்டிக்குவான்னு சொல்லுவாங்க.
ம்.
நாம் அன்றைக்கு மாட்டி நாம் போலீஸார் கையில் அவன் நம்ம எலும்பை உடைக்கிறதுக்கு முன்னால் நாமே நம்முடைய வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தொகையோடு சென்னைக்கு வந்தேன்.
ம்.
எங்கள் அம்மா இங்கே இருந்தாங்க. கடைசியாக ஒரு முறை எங்கள் அம்மாவை பார்த்துட்டு மரித்து போகிறதுக்காக நான் வந்தேன். சாகிறது தான் வந்தேன். 7 நாள் வெளியே தங்கினேன். இந்த 7 நாளில் நான் இத்தனை வருஷம் பார்க்காத சினிமா காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஸ்டேஷனில் படுத்தேன். விதவிதமான ஃபாரின் சிகரெட்ஸை வாங்கி என்னுடைய 21 வயசில் I am chain smoker. என்னென்ன வெரைட்டி சிகரெட்ஸ் இருக்கோ அதையெல்லாம் குடித்தேன். எந்தெந்த ஹோட்டல் அன்றைக்கு இருந்த ஹோட்டலில் என்னென்ன சாப்பாடு சாப்பிடணுமோ அதையெல்லாம் நான் 7 நாள் எனக்கு தெரிஞ்ச அளவில் என்ஜாய் பண்ணேன்.
சென்னையில தான்.
சென்னைக்கு வந்து, நான் சென்னைக்கு வந்தேன்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
அங்கே வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு 8வது நாள் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் பக்கத்தில் ஒரு இடத்த நானே ஃபிக்ஸ் பண்ணேன். 7:15 மணி கொச்சின் மெயில் வரும். அதில் விழுந்து சாவதற்காக நான் இடத்த ஃபிக்ஸ் பண்ணேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அம்மா பார்க்க வந்தேன். என்கிட்ட இருந்த மீதி காசை அம்மாட்ட கொடுத்தேன். அம்மா நான் வந்திருக்கேன்ன உடனே அந்த காசை வச்சு ஒரு மட்டன்லாம் வாங்கி சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரையும் மாறி மாறி பார்த்து
ஸ்தோத்திரம்.
2 ஹவர்ஸ் மாத்திரம்தான் இருக்கு.
ம்.
இனி அம்மாவையும் என் தங்கச்சியும் பார்க்க மாட்டேன். கடைசியாக 2 ஹவர்ஸ் அவங்கள பார்த்துக்கலான்னு சொல்லி நான் அவங்கள மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.